கதிர்காமம் கந்தசாமி கோயிலில் பத்து அந்நாள் உற்சவத்தின் மாலை திருவிழா காட்சி தான் நீங்கள் இப்போ இதில் பார்க்குறீங்க பாருங்க. இத்தனை யானை நிற்குன்னு பாருங்க. அம்மா வான் உயர நிற்கிது யானை. அதில் நான் முன்ன கொண்டு காட்டியிருப்பேன். இப்போ பாருங்க, அப்படியே லைனுக்கு நிற்கிது. இங்கால வான் உயர நிற்கிது. அங்கே பாருங்க, அந்த கொஞ்சம் நேரம் லைட்டில் முட்டம் அளவில் நிற்கிது. எவ்வளோ பெரிய யானையில் இன்றைக்கு வந்து இந்த திருவிழாண்ட ஒவ்வொரு நாள் பி பின்னேற திருவிழாலயம் வந்து பார்த்தீங்கன்னா பெரஹரா வந்து செய்வாங்க. அதுக்காகத்தான் இந்த யானையில எல்லாம் வந்து இதில் நிற்கிது. ஆனால் மக்கள் பக்தர்கள் அவ்வளோ பேர் நிற்கிறாங்க பாருங்க. தமிழ், சிங்களம், முஸ்லீம்னு சொல்லி எல்லா மதத்து மக்களுமே நிற்கிறாங்க. இங்கே பாருங்க, அடுத்த யானையை பாருங்க, இங்கெல்லாம் நிற்கிது. அப்பா என்ன அழகான யானைன்னு பாருங்க. அதில் தும்பி கையை பாருங்க. ஐயோ இந்த யானையை பாருங்க, எவ்வளோ பெரிய தந்தம் பாருங்க. இந்த தந்தமுள்ள யானையை நான் இன்றைக்கு தான் கண் எதிராக பார்க்குறேன் பாருங்க. தந்தத்தை பாருங்க, அம்மா அவ்வளோ பெரிய தந்தம், செம்மையா இருக்கு. வாவ், இன்றைக்கு தான் நான் இந்த தந்தம் இல்லை இவ்வளோ பெரிய இருக்கிற தந்தம் இருக்கிற யானையை நான் பார்த்துருக்கேன் பாருங்க. அப்பா இழுக்க போகுது, இழுக்க போகுது.
இங்கே பாருங்க தந்தத்தை பாருங்க, எவ்வளோ பெரிய தந்தமாட்டா அம்மாட்டா. சரி ஷூ என்ன தந்தமாப்பா சாமி. ஒவ்வொரு தந்த அம்மா யானைண்டா யானை தான் சொல்லி வேலையில பாருங்க. இங்க பாருங்க ஆமாட்டா. சரி இதுல என்ன படம் எடுத்தே ஆகணும் நான் கண்டிப்பா. ஆமா
ඒ ඔක
சியானே போட்டோ கண்ணா.
ඒ ගහන සීයයි. ඔක ලං කරලා අල්ලන්න එපා. ඔකට දායි දබක් කරලා ළඟ ඉඳලා ලෝටයක් ගා ගන්න පුළුවන්.
நான் சொன்னா கோயிலில் நிற்கிறேன்னு நாளைக்கு தான் எடுப்பேன், நான் நாளைக்கு தான் எடுப்பேன்னு சொன்னான். பெய்யுங்க எடுக்கிறேன். அம்மா தந்ததை பாருங்கப்பா கடவுளே.
நல்ல யானை கோயில் யானை ආශිර්වාද. දැන් වීඩියෝ කරා කමන්නේ ලං කරොත් එහෙම දායි කියලා කිව්වේ.
அத்துலைன் வருதா அத்துலைன்.
මුල මුල.
அம்மா தந்தத்தை பாருங்க, தந்தத்தை கடவுளே. தந்தமண்டா தந்தம் தான். நான் ஒரு தந்தம் முப்புல விரிய இருக்கிற யானையை நான் இன்றைக்கு தான் பார்க்குறேன் ஐயா.
බලපන් நல்ல பட்டம் அடிக்கிறேன்.
சரி போட்டோ போட்டோ
ஆ
ෆොටෝ එකක් ගන්න.
දෙසියම.
කෙසල් කන්න ඇපල් විතරයි. කෙසල් කන්න
දෙන්න බඩ.
ආ මම සල්ලි දුන්නා.
நல்ல யானை கோவில் யானை ஆசீர்வாதம் வாங்க. நல்ல பட்டம் அடிக்கலாம் வாங்க.
ආරේ
ගන්න
தந்தத்தை பாருங்க. ச அந்த தந்தத்தண்டை பிடிக்க போகிறேன்னு பாருங்க. நூறுரூவா கொடுத்துறாங்க. நூறுரூவா கொடுத்தா ஒரு ஃபோட்டோ எடுக்கலாம். அதோட வந்து தந்தத்தையும் பிடிக்கலாம். கெசல் கண் நல்லு, கெசல் கண் நல்லு. அண்ணாசி பழம் சாப்பிட போகுது ஜானக்குட்டி. ஐயா வந்தோன்னா தள்ளி அண்ணா ஒரு ஃபோட்டோ எடுத்துடு தம்பி. யாரு தம்பி? தமிழா அண்ணா ஒரு ஃபோட்டோ எடுத்துட்டு அண்ணா. என்ன பட்டியோட எடுத்துட்டு அண்ணா. அந்த தந்தன் தந்தத்தோடைய
தந்தத்தோட போட்டோ அடிக்கணும்.
ஓ ஐயோ
පාරෙන් අයින් යන්න පාරෙන් එන්න දෙන්න පාරෙන් එන්න දෙන්න.
யானை ஃபுல்லாக தெரியும். ரொம்ப ஐயோ வீட்டுக்கு வாகனம் ஒன்று வருது
පාරෙන් යන්න එන්න දෙන්න ඔය. වදින්න යන්න ඔය ඈ. ආ ආ ඉන්න. සරි සරි. සරි.
பார்த்தீங்களா? எவ்வளோ பெரிய தந்தம். அந்த தந்தத்தோடயே நான் அந்த பக்கத்துல இருந்து பிடிச்சி பார்த்தேன்னா அந்த தந்தம் பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் நினைக்கிறேன் ஒவ்வொரு தந்தமும் ஒரு முப்பது கிலோவுக்கு மேலே வரும். அவ்வளோ அந்த கல் மாதிரி இருக்குது, கல் மாதிரி இருக்கு உண்மையில அந்த தான். அவ்வளோ பெரிய தந்தம் என்ன யானை. அப்பா இங்கே பாருங்க, இந்த யானையை பாருங்க, தந்தமே இல்லை பார்த்தீங்களா? இந்த யானை தந்தமுள்ள யானை அம்மா. ஆனால் இது போய் தான் என்ன போய் தான், ஆண் யானை தான். இப்போ இந்தியாவில் என்ன ஒன்று நிற்கிது பாருங்க, அதுக்கும் வந்து யானை தான். அதுக்கும் தந்தம் இல்லை. நான் நான் பிடிச்சதுக்கு தான் தந்தம் இருக்குது. அப்பா சூப்பர் யானை. தந்தத்தோட போட்டோ எடுக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் இருநூறுரூவா. முன்னுக்கு ஆசீர்வாதம்ன்றதுக்கு ஒரு யானைக்கு நூறுரூவா. தந்தத்தை எடுக்கிறேன்னு சொன்னால் அது தந்த யானைக்கு இருநூறுவா. தந்த யானைக்கு மதிப்பு தான். இங்கே பாருங்க, இதில் நிற்கிறாரு பாருங்க, மொட்டையாக நிற்கிறாரு பாருங்க. அங்கே ஹாய் பாய் பார்த்தீங்களா? இப்படி நிறைய நிறைய
මේ බබාලා මේක අය බබාලගේ අගුණ අපල ගහ අපල දුරු කරගෙන යන කෂ්ට කඳන් හොඳ දේ කරගෙන යන පුංචි ක්‍රියා දීයා ගන්න දේවාලවල ටික මඩ පල්ලේ ගෙනියලා අගුණ අපල.
பார்த்தீங்களா? எவ்வளோ பெரிய யானை.